ஏடிஎம்கே பீரியடில் 7.5லேருந்து 9% கமிஷனு.
ஓகே ஓகே.
25% எடுத்த உடனே வாங்கிடுறாங்க
இப்போ இந்த பெரிய இல்லை.
இந்த பீரியடில்.
ஓகே
இதற்கு பிறகு 10% லோக்கலில் இருக்கவங்க வந்து வாங்குறாங்க. 2% சின்ன சின்ன கட்சிக்காரர், அதிகாரிகள் எல்லாம் சேர்த்து அது தனி 10%, 25% துறை அமைச்சருக்கு, அமைச்சர் மூலமாக ஃபேமிலிக்கு.
ஓகே.
இது போக 10% வந்து அஃபிஷியல்ஸு லோக்கலில் இருக்க, ஏன்னா இவங்க யாருக்குமே பங்கு போகிறதில்ல. லோக்கலில் இருக்க கவுன்சிலர், அந்த உள்ளூர் நிர்வாகிகள், மாவட்ட செயலர், கட்சிக்காரங்களும் போகிறதில்ல.
கட்சிக்காரங்களுக்கு போகிறது இல்லை, கிரவுண்டில் போகல,
கட்சிக்காரங்க வேலை செய்ய விட மாட்டான், அங்கே வந்து கலாட்டா பண்ணுவான், நீங்கள் கொடுத்தாகணும். அவங்களுக்கு 10%, 35%, 10% கான்ட்ராக்டரோட லாபம் 55%. சார் 1 கோடி ரூபாய் வேலையில் 45 லட்ச ரூபாய்க்கு செஞ்சால் அந்த வேலை எப்படி தரமானதாக இருக்கும்?
மோசமாக தான் இருக்கும்.
நாங்கள் வேலையே செய்கிறதில்ல சார், நாங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போயிடுறோம். சரி, என்ன அங்கே காசு வாங்குறதில்ல சார், வாங்குறாங்க. சொன்ன ஆள்கிட்ட கொடுத்தோன்னா அதுக்கப்புறம் எங்களுக்கு வர்றதே இல்லை, யாருமே தொல்லை கொடுக்கறதில்ல. நான் ஸ்டேட்டில் வேலை செய்தே விட்டுட்டேன். இந்த 25லேருந்து 35% கொடுத்த பிறகு என் பில்லு பாஸ் ஆகும்போது தனியாக கேட்குறாங்க சார்.
மொத்த மாட்டிலும் அதிலே போயிடும் போல் இருக்கு.
எந்த இடத்துலையும் கட்டுமான பணி முழுமை அடையாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான காரணம். விட்டுட்டு போய்ட்றாங்க கான்ட்ராக்டர், என்னை விட்டுருங்க, எனக்கு வேணாம், அந்த வேலை, நான் போட்ட காசு போயிட்டு போகுது, உங்களுக்கு கொடுத்து மாளாது. என்ன ஆகும் இப்போது?